உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல. மீனவர்கள் சங்கமும் ஹாப்பி ஹோம் இணைந்து சென்னை காசிமேடு மீன்பிடி துறைமுக வளாகத்தில் உலக மீனவர் தின விழா கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் கல்வி கட்டணமாக 30 மாணவ மாணவிகளுக்கு தலா 5000 ரூபாய் வீதம் 1,50,000 ரூபாய்க்கான கல்வி உதவித்தொகைகள் வழங்கி கல்வி திருவிழாவாக கொண்டாடினார்கள். மேலும் 100 மீனவ குடும்பங்களுக்கு 20 வகையான மளிகைப் பொருட்கள் அடங்கிய தொகுப்புகளை வழங்கினார்கள். அனைத்து மீனவர்கள் சங்கத்தின் தலைவர் டாக்டர் நாஞ்சில் பி. ரவி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக ஹாப்பி ஹோமின் நிறுவன தலைவரும், அன்னை கஸ்தூரிபாய் சமூக சேவை சங்கத்தின் தலைவரும், சமூக சேவகர் ரெவரண்ட் ஏ. அருண்பால் அவர்கள் கல்வி கட்டணத்தையும் நலத்திட்ட உதவிகளையும் தொடங்கி வைத்தார்கள். சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திருமதி கே. அன்னம்மா அவர்கள் சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் வாழ்த்துரையை திரு பி. சுரேஷ் நிர்வாக இயக்குனர் அவர்கள், திரு கே. கஜேந்திரன் தலைவர் அவர்கள், திரு மகிமைதாஸ் தலைமை நிர்வாக அதிகாரி அவர்கள், டாக்டர் ஆர். பாஸ்கர் அவர்கள், திரு டி. மோகன்ராஜ் உதவி பொது மேலாளர் அவர்கள், விசைப்படகு சங்க தலைவர்கள் திரு ஏ. தேசப்பன் அவர்கள், திரு சி. மாயாண்டி அவர்கள், மாநில துணைத் தலைவர் திரு ஜே. தணிகைமலை அவர்கள், மாநில துணை செயலாளர் திரு கே. ரமேஷ் அவர்களும், மாநில இணைச் செயலாளர் திருமதி ஆர். சீதா அவர்களும், வடசென்னை மாவட்ட தலைவர் எஸ். பிரியசாமி அவர்கள், மாநில இளைஞரணி துணை செயலாளர் பைப்பர் திரு ஆர். சேகர் அவர்கள், மாநில இளைஞரணி செயலாளர் திரு ஜி. அமரன் அவர்கள், மாநில இளைஞரணி தலைவர் திரு ஜி. கே. ரமேஷ் அவர்கள், மாநில வர்த்தக அணி தலைவர் திரு ஜி. மகேஷ் குணசேகரன் பிஎஸ்சி அவர்கள், மாநில இளைஞரணி இணை செயலாளர்கள் திரு we. Satishkumar அவர்கள், ராயபுரம் பகுதி செயலாளர் திரு ஆர். ரூபின் ராஜேஷ்குமார் அவர்கள், வடசென்னை மாவட்ட பொருளாளர் திரு ஏ. அன்பு அவர்கள், வடசென்னை மாவட்ட அமைப்பு செயலாளர் திரு சி. சண்முகம் அவர்கள், தென் சென்னை மாவட்ட செயலாளர் கே. கெனித்ராஜ் அவர்கள், மாநில மகளிரணி அமைப்பு செயலாளர்கள் திருமதி ஜே. தேன்மொழி அவர்கள், திருமதி ஏ. தெய்வானை அவர்கள், ராயபுரம் மகளிரணி பகுதி செயலாளர் திரு ஜே. மலர்விழி அவர்கள், ஆர்.கே. நகர் பகுதி துணை செயலாளர் திரு ஜி. மணி அவர்கள், திருவள்ளூர் மாவட்ட தலைவர் திரு எம். பரசுராமன் அவர்கள், திருவள்ளூர் மாவட்ட தலைவி திருமதி ஆர். சூரியகலா அவர்கள் மற்றும் அமைப்பின் செயல் வீரர்கள் திரு கட்டுமரம் என். ரமேஷ் அவர்கள், திரு லோகேஷ் அவர்கள், திரு ஹெச். வினோத் அவர்கள், பெரியவர் திரு வாசு அவர்கள், திரு ஆர். ராஜ்கமல் அவர்கள், திரு அருண் அவர்கள், திரு வினோத் அவர்கள், பைப்பர் திரு ஜி. முருகன் அவர்கள், ஆர். மெஜலா, ஆர். ஸ்வேதா, கவிதா, ஜெயா மற்றும் தலைமை கழக நிர்வாகிகள், மாநில, மாவட்ட, பகுதி, வட்ட கழக, கிளை கழக நிர்வாகிகள் மற்றும் மீனவ பஞ்சாயத்து தலைவர்கள் என சுமார் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அனைத்து மீனவர்கள் சங்கத்தின் சார்பிலும் ஹாப்பி ஹோம் சார்பிலும் உலகம் முழுவதும் நிறைந்து இருக்கக்கூடிய அனைத்து அன்பு மீனவ உறவுகளுக்கு உலக மீனவர் தின நல்வாழ்த்துக்கள்.
ஆண்டுதோறும் நாம் நவம்பர் 21ஆம் தேதி உலக மீனவர் தினத்தை கொண்டாடும் போது மத்திய மாநில அரசுகளுக்கு நாம் பல்வேறு கோரிக்கைகள் வைத்து தீர்மானம் நிறைவேற்றுவது உண்டு. அந்த வகையில் இந்த ஆண்டு 16 தீர்மானங்களை நாம் நிறைவேற்றி உள்ளோம். மேலும் மீனவர்களின் தொழில் ரீதியான பல்வேறு பிரச்சனைகள் குறித்து கோரிக்கைகளை தீர்மானங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த தீர்மானங்களை நிறைவேற்றி தருமாறு அனைத்து மீனவர்கள் சங்கத்தின் தலைவர் டாக்டர் நாஞ்சில் பி. ரவி அவர்கள் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களையும் மத்திய மாநில அரசுகளையும் கேட்டுக்கொள்கிறோம்.
திமுக, அண்ணா திமுக, பிஜேபி, காங்கிரஸ், இன்னும் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் மீனவர்களை பழங்குடியினர் பட்டியல்ல சேர்ப்போம்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. சி ட்ரைபா அறிவிப்பேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா யாரு இது வரைக்கும் அறிவிச்ச மாதிரியும் தெரியல, அதுக்கான நடவடிக்கை எடுத்த மாதிரியும் தெரியல. மீனவர்ல வெறும் ஓட்டு வங்கியா மட்டுமே அரசுகள் கருது. மீனவர்ல பழங்குடியினர் பட்டியல்ல சேருங்கன்னு சொல்லி தொடர்ந்து எல்லா அமைப்புகளும் குரல் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஆகவே வரக்கூடிய நாட்கள்லயாவது, வரக்கூடிய சட்டமன்ற கூட்டத்தொடர்லயாவது அரசியல் கட்சிகள் தங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில சொன்னது போல மீனவர்களை பழங்குடியினர் பட்டியல்ல சேர்க்கன்னு சொல்லி கேட்கிறோம். அதே போன்று தமிழ்நாட்டுல ஏறக்குறைய 1 கோடிக்கு மேல இருக்கக்கூடிய மீனவ மக்களை ஜாதி ரீதியான கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லி சொல்றோம். எங்களை கூட்டுறவு சங்கத்துல உறுப்பினராக இருக்கிறவங்களை மட்டுமே மீனவர்களை எண்ணிக்கையில கணக்கு காட்டி மீனவர்கள் வெறுமனே வெறும் 14 லட்சம் 15 லட்சம் பேர் இருக்கிறதா கணக்கு காட்டுறதை வன்மையா கண்டிக்கிறோம். ஆகவே மீனவர்களை ஜாதி ரீதியான கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக அரசை வலியுறுத்துகின்றோம். அதே போன்று மீனவர்கள் வாழக்கூடிய, பெருவாரியாக வாழக்கூடிய பகுதிகளை வேண்டுமென்றே மத்திய மாநில அரசுகள் பிரித்து, அதாவது எடுத்துக்காட்டா சொல்லணும்னா ராயபுரம் தொகுதியில இருந்த 50வது வட்டத்தை தூக்கி ஆர்கே நகர்ல போட்டு மீனவர்களுடைய எண்ணிக்கை ஆர்கே நகர்ல ராயபுரத்துல குறைச்சிட்டாங்க.
ஆர்கே நகர்ல இருக்கக்கூடிய மீனவருடைய வாக்க அப்படியே என்ன பண்றாங்க, குறைச்சி திருவொற்றியூர்ல போட்டாங்க. இப்படி மீனவருக்கு பெரும்பான்மை கிடைக்காத அளவுக்கு தொகுதிகளை இன்னைக்கு மறு வரையறை செய்து நம்ம பிரிச்சு போட்டு நமக்குன்னு சொல்லி ஒரு தொகுதியை ஒதுக்க கூடாது என்கிறதுக்காக மீனவருடைய வாக்கு வங்கி அதிகமா இருந்து அந்த இடத்துல மீனவர் ஜெயிக்க கூடாதுங்கிறதுக்காக ஏன் ராயபுரத்துல அண்ணன் டி ஜெயக்குமார் அவர்கள் எப்படி தோத்தாரு? 5 முறை மீன்வளத்துறை அமைச்சரா இருந்தார், எல்லாமே இருந்தார். ஆனா 6வது முறை என்னாச்சு? தொகுதி மறுசீரமைப்புல ஏறக்குறைய 58,000 வாக்கு ராயபுரத்துல இருந்து ஷிப்டட் ஆகி ஆர்கே நகருக்கு வந்துடுச்சு. அப்ப 58,000 வாக்கு எங்க போச்சு? மீனவருடைய வாக்கு ஆர்கே நகருக்கு வந்துடுச்சு. அங்க பெரும்பான்மையா இருந்த மீனவ சமூகம் இன்னைக்கு சிறுபான்மையா மாறிடுச்சு. இப்படி மீனவர்களை பிரிச்சு போட்டிருக்கத திரும்பவும் மறுசீரமைப்பு செய்து இந்த தொகுதிகள் எல்லாம் ஒன்னா இணைச்சு வடக்கிலிருந்து தெற்காக இருக்கக்கூடிய இந்த தொகுதி மறுசீரமைப்பை கிழக்கிலிருந்து மேற்காகவோ மேற்கிலிருந்து கிழக்காகவோ பிரிக்கன்னு சொல்லி அரசை வலியுறுத்தி கேட்கிறோம். அப்பதான் சட்டமன்ற தேர்தலிலும் நாடாளுமன்ற தேர்தலிலும் போட்டியிட மீனவர்களுக்கு போதிய வெற்றி வாய்ப்பு கிடைக்கும் என்கிறத இந்த கூட்டம் கருதுகிறது. அதற்காக தீர்மானத்தை கொண்டு வருகிறோம். அரசு இதை ஏற்க வேண்டும் என்று கேட்கின்றோம். அரசியல் அங்கீகாரம் கிடைக்க வேண்டும். அனைத்து அரசியல் கட்சிகளுக்குள்ளும் ஒரு மீனவர் அணின்னு ஒரு அணியை வச்சுட்டு அந்த மீனவர் அணிக்குள்ளதான் நமக்கு பொறுப்பே கொடுக்குறாங்க. ஏன் நம்ம சட்டத்துறை அமைச்சர் ஆகக்கூடாதா? இல்ல அது ஒரு கல்வித்துறை அமைச்சர் ஆகக்கூடாதா? இல்ல அது ஒரு மின்சாரத்துறை அமைச்சர் ஆகக்கூடாதா? இல்லது ஒரு மருத்துவத்துறையினுடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் ஆகக்கூடாதா? எல்லா கட்சியுமே, எல்லா கட்சி எந்த கட்சி எடுத்தாலும் சரி ஒரு மீனவர் அணி. அவங்க கட்சிக்குள்ளே ஒரு மீனவர் வந்துட்டா ஒரு உடனே மீனவர் அணி. ஏன் நமக்கு வேற பதவி கொடுக்க கூடாதா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா கட்சிக்குள்ள எண்ணிக்கைக்கு அடிப்படையில் மாவட்ட செயலாளர் பதவி கொடுக்கறது கிடையாது. அவங்க கட்சிக்குள்ளே திமுக, அண்ணா திமுக எந்த கட்சியாகட்டும் விரல் விட்டு என்ற அளவுக்கு ஒரே ஒரு மாவட்ட செயலாளர் இருப்பாரு, இல்ல 2 மாவட்ட செயலாளர் இருப்பார். அவர் கட்சியில இருக்கிறவரே கேட்கறது கிடையாது. வன்னியர் சமூகத்தை எடுத்து பாருங்க, 8 மாவட்ட செயலாளர் இருக்கிறான். கொங்கு வேளாளர் எடுத்து பாருங்க, 8 மாவட்ட செயலாளர் இருக்கிறாங்க.
வேற சமூகங்களை எடுத்து பாருங்க, 6-7 மாவட்ட செயலாளர் இருக்கிறாங்க. ஆனா 1 கோடி வாக்காளர் இருக்கிறோம். ஏறக்குறைய 40 சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பை நிர்ணயிக்கிறவங்களா நம்ம இருக்கிறோம். ஏறக்குறைய 13 பாராளுமன்ற தொகுதியில வெற்றி வாய்ப்பை நிர்ணயிக்கக்கூடியவங்களா நம்ம இருக்கிறோம். ஆனா நமக்கு இந்த தடவை மீன்வளத்துறை அமைச்சர் பதவி கூட கொடுக்கல. அந்த அளவுக்கு நம்மளை அடிமைப்படுத்தி ஒரு ஏடி ஆபீஸ் போனா கூட நம்ம ஆளுங்க வந்து படிக்காத நம்ம இத அதிகாரிகள் கையில எடுத்து அவங்க கிட்ட நம்ம போய் கூனி குறுகி நிக்கிற மாதிரியும், மாவட்ட தலைவர் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட போனா கையை கட்டி நிக்கிற மாதிரியும், நீ கொடுக்கிற வரி பணத்துல சம்பளம் வாங்கக்கூடிய அதிகாரி என்பதை என்னைக்கு நீங்க உணர போறீங்க? அங்க உங்களுக்காகத்தான் அவர் உட்கார்ந்துருக்காரு தவிர அவருக்காக அவர் உட்கார்ந்து இருக்கல என்கிறத முதல்ல நம்ம உணரணும். நம்ம மீனவ சங்க தலைவர்களும் சரி மீனவர்களும் சரி ஒரு அலுவலகத்துக்கு போயிட்டாங்கன்னா உடனே ஐயா ஆண்டு போய் நிற்கிறாங்க. இளம் தலைமுறையினர், இங்க இருக்கக்கூடிய இளம் தலைமுறையினர் நீங்க படிச்சு முன்னுக்கு வந்தாச்சுன்னா இன்னைக்கு இந்த கல்வி கடன் உங்களுக்கு கல்வி ஊக்கத்தொகை கொடுக்குறோம்னா நாளைக்கு நீங்களும் வளர்ந்த பிறகு மற்றவங்களுக்கு இதே மாதிரி கல்வி ஊக்கத்தொகையை நீங்க கொடுக்கணுங்கிறதுக்காக தான், உங்களை ஊக்கப்படுத்துறதுக்காக தான் இந்த நிகழ்ச்சியை நடத்துறோம். வந்துட்டு இருக்கோம். அதை ஐயா வெளியிடுறாங்க. அதோட உரிமையாளர் நான், என்னுடைய நண்பர் கனகராஜ், வாங்க.
அம்மா அம்மா பேக் வச்சு ரெண்டு கை ரெண்டு அண்ணா இங்கே பாருக்கா.
என்னுடைய நண்பர் இதனுடைய உரிமையாளர் கனகராஜ் அவர்கள் பெற்றுக்கொள்ள அருண்பால் ஐயாவுடைய கரம் பட்டோன்னே இது வந்து உலகம் முழுவதும் எங்களுக்கு வந்து போயிடும். இது வரைக்கும் வெஸ்ட் பெங்கால், பீகார், ஒரிசா, மகாராஷ்டிரா எல்லா இடத்துக்கும் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். எல்லா விவசாயத்துக்கும் நெல், கரும்பு, வாழை, மற்றபடி இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே உரம் போடுறோம். ரோஜா தோட்டம், மலர் தோட்டம் எல்லாத்துக்குமே போடக்கூடிய ஒரு மீன்ல இருந்து தயார் பண்ணக்கூடிய உரம் இது. ஆனா மீன் மாதிரி ஸ்மெல்ல இருக்காது, ஒண்ணும் இருக்காது. வாங்க பொது உறுதியா இறுதியா தெரிவித்துக் கொள்றேன். வந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.